பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு இந்த கொண்டாட்டம் இருக்கு. இதற்கு என்னை அழைத்ததற்காக பள்ளி நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா என்ற அமைப்பில் வள்ளுவரை தலைமையாக கொண்டு, பாவேந்தரை செயலாளராக கொண்டு, ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களின் தலைமையில் நாங்கள் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று குழந்தைகளுக்காக ஒரு கவிதை. நான் உங்கள் சிவகாமி சண்முகசுந்தரம். சின்னஞ்சிறு கிளியே, சின்னஞ்சிறு கிளியே, ஏற்றம் தரும் ஒளியே, மண்ணில் வந்த செல்லமே, கொள்ளை கொள்ளும் உள்ளமே, கை கால்கள் முளைத்த கனவே, உன்னை காணாமல் செல்லாது உணவே, அன்னையின் ஈரைந்து மாத தவமே, அன்பின் மிகுதி தரும் சுகமே, உன்னை நீங்க முடியாது ஒரு கணமே, தொலைவில் இருந்தாலும் அருகில் இருக்கும் மனமே, உன் முகம் கண்டால் வருவதில்லை சினமே, குழந்தையாகவே மாறுவது என் குணமே, கொலுசு சத்தம் கேட்கும் நடையிலே, பால்மணம் வீசும் உடையிலே, எவரும் தேவையில்லை இடையிலே, முத்த மழை பொழிய தடையிலே, கூண்டுக்கிளியை மிஞ்சும் கொஞ்சும் கிளி, கண்ணில் மின்னுது மின்னல் ஒளி, தேனாய் பாயுது மழலை மொழி, என்னை புதைக்கிறது உன் கன்னக்குழி, 10 விரல்களும் 10 மலர்களா, முத்தம் தருவது ஈர இதழ்களா, காதில் நடனமாடும் குழைகளா, கருமேகம் போன்ற கூந்தலா, எதை சொல்ல எதை விட, குட்டி குட்டி குறும்பு செய்யும் பட்டுப்பூவே, சுட்டித்தனம் செய்வதில் இல்லை சோர்வே, கட்டி அணைத்தால் உள்ளம் துள்ளும், தேனும் பாலும் ஓடும், மழலை சொல்லும், கேட்க கேட்க பெருகும் மகிழ்ச்சி வெள்ளம், வேண்டுமென்று ஏங்கும் ஒவ்வொரு இல்லம், கேட்க கேட்க பெருகும் மகிழ்ச்சி வெள்ளம், வேண்டுமென்று ஏங்கும் ஒவ்வொரு இல்லம். சின்னஞ்சிறு கிளிகளான உங்களுக்காக இந்த கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு புரிஞ்சுதா? என்ன குழந்தைங்களை நான் வாசிச்ச கவிதை உங்களுக்கு புரிஞ்சுதா? உங்க இதுல மழலைகள் மொட்டுகள்னு இருக்காங்க. நாங்க அந்த மழலைகள் மொட்டுகளை பத்தி தான் நான் கவிதை சொன்னேன். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி குட்டி குட்டி கவிதை சொல்றேன். நேரு மாமா வந்தாரு, நமக்கு என்ன சொன்னாரு? அவர் பிறந்த நாளை தந்தாரு, குழந்தைகள் தினமா கொண்டாட சொன்னாரு. சொன்னாரா? ஆமாவா இல்லையா? பள்ளி செல்லும் பாப்பா பையை தூக்கி போப்பா, வீட்டிற்கு வந்தால் ஏம்பா கவலை கொண்டு பார்ப்பா, தோழனில்லை ஆட தோழி இல்லை பேச, பள்ளி செல்வேன் நாளை பறக்கும் எந்தன் கவலை. உண்மைதானே? பள்ளிக்கூடத்துக்கு வந்தாதான் உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. உங்களுடைய நண்பர்களை பார்த்தா, வீட்டுக்கு வந்தா சோகமாயிடுறீங்க. மறுநாள் பள்ளிக்கு வந்தா மறுபடியும் வந்து உங்க நண்பர்களை பார்த்தா கொண்டாட்டம். அப்படித்தானே?
அடுத்த கவிதை. குட்டி தம்பி குட்டி பாப்பா எங்கே போகிறாய்? சுட்டித்தனம் செய்துவிட்டு தப்பி போகிறாய். கைபேசியில் ஆட்டம் வேண்டாம், ஓரம் ஒதுக்கிடு. ஓடி ஆடி துரத்தி பிடித்து ஆட்டம் பழகிடு. எறும்பு போல சுறுசுறுப்பாய் இயங்க வேண்டுமே, இரும்பு போல உடலில் உரத்தை சேர்க்க வேண்டுமே. எறும்பு போல சுறுசுறுப்பாய் இயங்க வேண்டுமே, இரும்பு போல உடலில் உரத்தை சேர்க்க வேண்டுமே.
மல்லியாஸ்ரீ கூப்பிட்டாங்க.
இந்த கவிதை புரிஞ்சுதா? இதுதானே பண்றீங்க? ஓடி ஆடி விளையாடுறீங்களா? யாரெல்லாம் கைபேசி பாக்குறீங்க? மொபைல் போன் யாரெல்லாம் பாக்குறீங்க? யாருமே பாக்குறது இல்லையா? யோசிக்கிற கை தூக்கலாமா வேண்டாமா அப்படின்னு. மத்தவங்க யாரும் பாக்குறது இல்லையா? நல்ல பசங்க, ஓடி ஆடி விளையாடுற வயசு. இப்போ வந்து நீங்க நல்லா ஓடி ஆடி விளையாடணும். இந்த மாதிரி சிறுவர்கள் பாடெல்லாம் கத்துக்கிட்டு கை கீழே போட்டுக்கோ.
இங்க வந்து சத்தம் வந்துகிட்டே இருக்கா சார்.
உண்மையை சொன்னதுக்காக உங்களுக்கு எல்லாம் பாராட்டுகள். நீங்க வந்து அலைபேசி பார்ப்பேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டீங்க.
ம். ம்ஹும்.
ஆனா இந்த சின்ன வயசுல வந்து ரொம்ப பார்க்காதீங்க. ஏதோ.